Welcome to Raha home. நான் அனு. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கீழே பூமியிலேருந்து வானம் வரைக்கும் நம்ம வீடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து அம்மா வீட்டில் சொந்த வீடு வாங்கியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து குடிசை வீட்டிலேருந்து மாளிகை வரைக்கும் எல்லா வீட்லேயும் வாடகைக்கு இருந்துட்டோம். பட் இருந்தாலும் சொந்த வீடு சொந்த வீடு தான். ஸோ புதுசாக வீடு வாங்கியிருக்கிறாங்க. இது என்னவா பெரிய மாளிகையா அப்படின்னு கேட்கலாம். பட் எங்களுக்கு வந்து இதுதான் மாளிகை. வாங்க பார்க்கலாம். எத்தனை வருஷம் நம்ம வாடகை வீட்டில் இருந்தாலும் நம்மளோட முன்னோர்கள் வந்து வாழ்ந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த வாடகை வீட்டில் தான் வந்து எங்கள் அப்பத்தா ஐயாலாம் வந்து இருந்தாங்களாம். ஸோ இந்த வீட்டில் தான் வந்து இறந்தாங்க அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. ஸோ அவங்க வாழ்ந்த வீட்டை வந்து அதே வீட்டில் வந்து வாங்கி அதே இடத்துல வீடு வாங்கியிருக்கிறதுன்றது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம். என்னதான் நம்ம வந்து சொத்து பத்து சேர்த்தாலும் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொந்த மண்ணில் சொந்த ஊரில் ஒரு நாலு பேருக்கு முன்னாடி நாங்கள் அப்படின்னு நிற்கிறோம் இல்லைங்களா, அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம கண்டிப்பாக வீடு வாங்கணும்.
குவேவ பரமாதலஸ்தா பிரத்னோதிகவீர்யந்தரே நவ்யன்னதந்தே துவாந்தாக்னிதனம் விப்ரயதாமப்யமனோ பகவாய தத்வா கோவிதோ நமயோ தனுதக்கம் நவேந்திர விஷ்ணுர்நரேவ நாயஞ்ச விருட்டமமிதம் மதான வைத்தங்கோயிகமாதயந்தா யாத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்கே பிரதோதயாதே. பவே பவனாதி பவே பவத்பவாய் பகவத்பவாய நமः. ராஜாதிராஜாய பிரசயதாயினே மமாமயம் வை திரவணாய உர்மரே சமேகவான் காமகாமாய மக்யம் ஆமே திரவே திரவணா ததாதே குபேராய வை திரவணாய மகாராஜாய தே நமः.
ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கட்டி இருந்த வீடு தான். ஸோ அதனால் வந்து ஐயர் வந்து முதல்ல புண்ணியதானம் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் பால் காய்ச்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே ஓம் நமஸ்தே சுரங்கோதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஓம் ஸ்ரீ பரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா.
தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ சந்திரக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மான்பூண்டி நல்லாண்டவர் சுவாமியே ஸ்வாஹா. மான்பூண்டி நல்லாண்டவர் சுவாமியே ஸ்வாஹா. மாமுண்டி கருப்பு சுவாமியே ஸ்வாஹா. ஓம் எருமலை கருப்பு சுவாமியே ஸ்வாஹா. ஓம் ஹே சோழையா சுவாமியே ஸ்வாஹா. நிருதபூர்ணமுத்ராவியாத வேத நிருதலமய சுவாமியே ஸ்வாஹா. நமஸ்தே சுவாமந்தே ராஜவாதேவாய ஸ்ரீயம்மாய ஸ்ரீபிராந்தகாய ஸ்ரீகாலா கிரிகாலாய காலாக்னிருத்ராய நீல நீங்கள் அதுக்கடுத்தபடியாக சந்திர பகவான் தாய் கிரகம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுக்கு எவை நிற தானியம், வெள்ளை நிற வஸ்திரம் ஆகுதியாக கொடுக்கப்படுவது. அதிதேவதா பிரத்யதி தேவதா தைதாயா சந்திர கிரக தேவதாயே ஸ்வாஹா. சந்திரமூர்த்தயே ஸ்வாஹா. அதுக்கடுத்தபடியாக அங்கார பகவான் நிலத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர், செல்வத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய அங்கார பகவானுக்கு இப்பொழுது இளம் சிவப்பு நிற வஸ்திரம், துவரை தானியம் ஆகுதி. அதிதேவதா அதிதேவதா தைதாயா ஓம் அங்கார கிரக தேவதாயே ஸ்வாஹா. செந்திநாதர் சுவாமியே ஸ்வாஹா. அதுக்கடுத்தபடியாக புத பகவான் கல்விக்கு அதிபதியாக வரக்கூடிய புத பகவானுக்கு பத்து பூமி நீலாத வேத வரதராஜ பெருமான் சுவாமியே ஸ்வாஹா.
வாத்தியார் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முடிச்சுட்டாங்க. அம்மா அப்பா தான் வந்து நின்று செஞ்சாங்க. எப்போதையும் வந்து தம்பதியினர்களாக தான் செய்வாங்க. ஸோ வந்து அம்மா அப்பாவும் செஞ்சாங்க. இதுவே வந்து என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா என் தம்பியும் அவங்க ஒய்ஃபும் நின்றுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க.
ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணபதியோ ச ஸ்வாஹா.
உள்ளே வந்து புண்ணியதானம்லாம் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோமாதா பூஜை தான். ஸோ வந்து மாடு அப்புறம் வந்து கன்றுக்குட்டி ரெண்டும் வந்து இந்த பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி வச்சுருவாங்க. ஸோ அவங்க காலையிலேயே வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே அவங்களுக்கு வந்து மேலே வந்து தீர்த்தம் ஊற்றி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டு குங்குமம்லாம் வச்சு வேஷ்டி துண்டு எல்லாமே கட்டி விடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட்டு வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு ஸ்டெப்பு மட்டும் வர சொல்லி அந்த சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பசுமாட்டுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. அரிசி வாழைப்பழம் இந்த மாதிரிலாம் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதை வந்து அவங்க உள்ளே வந்து அதாவது லட்சுமி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி மகாலட்சுமி வந்த மாதிரி ஒரு ஐதீகம் இது. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வாத்தியார் வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அந்த கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து பால் குடிச்சிட்டே நின்றுட்டு இருந்துச்சு. ஏன்னா அங்கே வந்து கட்டி போட்டுருவாங்க இல்லைங்களா, இங்கே ஃப்ரீயாக விட்டுருக்க வேட்டி அது இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படியே நின்று சஷ்டிக்கு பார்த்துட்டே இருந்தான். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு நாய் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் அலர்ஜி, பக்கத்தில் போக மாட்டேன். ஸோ தூரமாகவே பயந்து பயந்து தான் நின்றுட்டு இருந்திருப்பேன். அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே மாடு வந்து வீட்டு வழியாக வரும். வரும்போது ஃபுல்லாக வந்து தண்ணி இந்த மாதிரிலாம் வந்துட்டு தெருவில் எல்லாருமே வைப்பாங்க. அந்த பழைய தண்ணி இதெல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது சரி அது கத்துச்சுன்னா நாங்கள் உடனே வந்து அம்மா அதை வைங்க அதை வைங்கன்னு சொல்லி எடுப்போம். எடுத்துகிட்டு ஆனால் போக மாட்டோம் பக்கத்தில். எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க, ஏண்டி தண்ணி கொடுக்குறீங்க உங்களை போய் முட்டுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் எங்களுக்கு வந்து ஒரு பயம்தான், அது பெரிய உருவமாக இருக்கு இல்லைங்களா. ஸோ அதனால நாங்கள் பக்கத்தில் போக மாட்டோம். அந்த மாதிரி வந்து எப்பயுமே வந்து டெய்லி வந்து எங்கள் ஏரியாவுக்குள்ளே எல்லா மாடுங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிறது, அப்புறம் வந்து இந்த கழனி தண்ணி, அரிசி தண்ணி, அப்புறம் பழைய சாதம் இதெல்லாம் வந்து ஊற்றி வச்சுருப்பாங்க இல்லைங்களா. க கழனி தண்ணி பானைனே வச்சுருப்பாங்க. அந்த பானை வந்து மாடு வளர்க்குறவங்க ஃபுல்லாக ஒவ்வொரு வீடாக வந்து எங்கள் தெருவுக்குள்ளே வந்து தூக்கிட்டு போவாங்க. அந்த ஒரு மாடுக்கு வந்து அவங்க ஒரு ஆளே வந்து அவ்வளோ கழனி தண்ணி ரெடி பண்ண முடியாது இல்லைங்களா. ஸோ தெருவில் நிறைய பேர் வந்து குடம் இதுக்குன்னே வீட்டுக்குள்ளே வச்சுருந்து அந்த தண்ணி, கஞ்சி தண்ணி, அப்புறம் வந்து அலசுகிற அந்த பருப்பு தண்ணி இந்த மாதிரி இதெல்லாம் ஊற்றி ஊற்றி வச்சுருப்பாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து காலையிலேயும் சாயந்தரமும் வந்து ஆள் வந்து எடுத்து ஊற்றிட்டு போகிறதுக்குனே வருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம். அப்புறம் வந்து உள்ளே வந்து லாபம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்புக்கிட்ட வந்து போ அவர் போடலையா அப்படின்னு கேட்டோம் வாத்தியார். அப்போ தான் அம்மா சொன்னாங்க, இல்லை நம்ம தான் போடணும் அப்படின்னு சொன்னாங்களா. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறங்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன போடணும் அப்படின்னு கேட்டால் ஊன்னு போட்டு லாபம்னு போட்டால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இந்த ஓமு அப்புறம் அந்த இதெல்லாம் போட்டிருப்பேன் பழைய வீட்டில். ஸோ அந்த மாதிரி போடணுமான்னு கேட்டேன். இல்லை இல்லை லாபம்னு போட்டால் போதும் அப்படின்னாங்க. ஏன்னா அடுப்படி நாரடிச்சிடாத அப்படின்ற மாதிரி தான். ஸோ ரெடி பண்ணிட்டு வந்தேன். என் பையன் வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் ஏறி உட்காந்து பைக் ஓட்டுறாராமா இப்போவே வந்து. ஸோ அவருக்கு பாதுகாப்புக்கு வேறு ரெண்டு பேர் கீழே விழுந்துருவார்ல. ஸோ அதனால் அப்புறம் என்ன வீட்டை அப்படியே சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி நாங்கள் வந்து வீடியோ ஃபோட்டோஸ்னு எடுக்க ஆரம்பித்தாச்சு. இதுதான் வந்து வீடு என்ட்ரன்ஸு. இது வந்து உள்ளே நுழையிற இடம். இது வந்து வீட்டோட நிலக்கதவு. ஒரு ஹால் மாதிரி இருக்கும், இன்னொரு ஹால் மாதிரி, ரெண்டு ஹாலு. அடுப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த படிக்கூட கீழே வச்சுருப்போம். மேலே வந்து மாடி வந்து ஃபுல்லாக வந்து செட்டு போட்டு வச்சுருப்போம். ஸோ போனால் வந்தால் தங்குற மாதிரி. ஸோ இது வந்து அக்கா வந்து சீர் கொண்டு வந்தாங்க. அக்கா தான் வந்து தாய் மாமா வீடு. ஸோ அதனால் அவங்க சீர் கொண்டு வந்தாங்க. இன்னொரு மாமா வந்து கொஞ்சம் வரக்கு டைம் ஆச்சு. ஸோ அதனால் நாங்களே வந்து தூக்கிட்டு வந்துட்டோம். என் தங்கச்சி வந்து இந்த மேரேஜ் ஆகலை இல்லைங்களா, அதனால் அந்த மேடம் வந்து ஆளாத்தி எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு ஒரு ரூபா கூட போடல நாங்கள், அப்படியே ஆராத்தி எடுத்தாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே போயிட்டு பால் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. பால் காய்ச்சிட்டு இதுதான் வந்து அக்காங்க வந்து எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. இந்த பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் வந்துச்சாமா. ஸோ விளக்கு, அந்த பானை, அந்த முன்னாடி வந்து சாமிக்கிட்ட வச்சுருக்குறாங்க இல்லைங்களா விளக்கு எல்லாமே வந்து அக்கா தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அக்கானா தாய் மாமா வீடு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஸோ அப்படியே வந்து ஒரு வீடியோ போட்டாச்சு. ஏன்னா அந்த வீடியோலாம் எடுத்து வச்சுக்கிட்டா தானே நெக்ஸ்ட்டு நம்ம செய்யணும்னும் போது இதை என்னென்ன வாங்கணும் என்னென்ன வாங்கக்கூடாது அப்படின்றதுலாம் தெரியும் இல்லைங்களா? அதுக்காக பார்த்துக்கிட்டு அப்படியே வாங்கியாச்சு. அப்படியே பிக்ஸ் எடுத்தோம். பிக்ஸ் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பால் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. பால் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து எல்லா பக்கமும் அழகாக பொங்கி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அடுப்பு இன்னும் நாங்கள் எடுத்துகிட்டு வரல. இது வந்து விறகு அடுப்புலேயே வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி விறகு அடுப்பில் பால் வந்து காய்ச்சினாங்க. நெக்ஸ்ட்டு மறுநாள் தான் அடுப்பு தூக்கிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணோம். அப்புறம் வந்து சக்கரை பொங்கல் வைக்கணும். பால் காய்ச்சிட்டு சக்கரை பொங்கல் வைக்கணும். இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு ப்ரொசீஜர் வந்து கண்டிப்பாக பண்ணணும். அப்புறம் வந்து நம்ம சாப்பாடு வந்து போடுறோம் அப்படின்னா ஒரு நேரமாவது இன்றைக்கி வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு பத்து பேருக்காவது உட்கார வச்சு சாப்பாடு போடணும். நெக்ஸ்ட்டு டே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுக்கணும். நான்வெஜ் எடுத்து அந்த வீட்டிலேயே சமைச்சு சாப்பாடு போடணும். பெரிய ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னா கெடாவே வெட்டுவாங்க. கெடா வெட்டி மறுநாள் வந்து நான்வெஜ் விருந்து போடுவாங்க. நாங்கள் வந்து பால் காய்ச்சுற அன்றைக்கி எப்போயுமே வெஜிடேரியன் தான் போடுவாங்க. சி வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி போட்டிருந்தாங்க. வெஜிடபிள் பிரியாணி, சாதம், சாம்பார், ரசம், பொரியல். பொரியல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதுவும் புளியில் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அது பயங்கரமாக இருந்துச்சு. அப்படியே எல்லாமே நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.